aaha kalyanam serial today episode இல் நம்ம சூர்யா இருந்துட்டு மகாவுக்காக புடவை செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தெரியாதத்தனமாக புடவை எல்லாமே சூர்யா மேலே விழவும் அதுக்கு அடுத்ததாக சூர்யா மகா மேலே விழுந்துடுறாங்க. என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க, முதல்ல எந்திரிங்க மேலே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சாரி மகா, தெரியாதத்தனமாக உன் மேலே விழுந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, சரி உனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்கா? இல்லை பிடிக்கல. இது ரொம்பவே உனக்கு சூப்பராக இருக்கும், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சரி அப்போ உனக்கு என்னதான் வேணும், நீங்களாக பார்த்து ஏதாவது ஒன்று கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த புடவை கண்டிப்பாக மகாவுக்கு சூப்பராக இருக்கும். சரி ஒரு ஐடியா பண்ணலாம், அழகி இங்கே வாயேன், இந்த புடவைய நீ தான் அம்மாவுக்கு செலக்ட் பண்ணுன்னு சொல்லி இந்த புடவையை கொண்டு போய் உன் அம்மா கிட்ட கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அம்மா இந்த புடவை நான் உங்களுக்காக செலக்ட் பண்ணேன், எப்படி இருக்குது? ரொம்பவே சூப்பராக இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் எல்லாருமே புடவை எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்ததான் இந்த புடவைக்கு ஆல்ரெடி பில் வந்து ப்ளே பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, யாராக இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு அடுத்ததான் அனாமிகா வந்து நிற்கிறாங்க. நான் தான் கொடுத்தேன், நடக்காத கல்யாணத்துக்கு நீங்களாம் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே நீங்கள் எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பம். இந்த நடக்காத கல்யாணத்துக்கு இருக்கிற பணத்தையும் செலவு பண்ணிட்டா நீங்கள் எப்படி வாழ போகிறீங்க? அதனால தான் நானே பணத்தை வந்து கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவன் என்னங்க இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோட்டீஸ்வரி ரொம்பவே கோவப்படவும் அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா மகா இருந்துட்டு, இங்கே பாரு அனாமிகா, தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத. பிரச்சனையா? நானா? நான் எதுக்காக பிரச்சனை பண்ண போகிறேன்? நான் பிரச்சனையே பண்ண வரல முதல்ல. அப்படி என் வாழ்க்கையை கெடுத்துட்டு உன் தங்கச்சி நீ வாழ வைக்க போறியா? இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா அங்கேருந்து போனாங்க. அதுக்கடுத்தது வீட்டுக்கு போனோடனே எல்லாருமே ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்க. வீட்டில் நாங்கள் எல்லாருமே இவ்வளோ சோகத்தில் இருக்கோம், ஆனால் இந்த சூர்யா எங்கே போனார்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மகா ஒரு பக்கம் தேடவும் அடுத்ததாக சூர்யா இருந்துட்டு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வராங்க. மாப்பிள்ளை நீங்கள் உண்மையாகவே என்னுடைய மாப்பிள்ளை கிடையாது, என் ஆழ்ந்த மனசுலேருந்து சொல்லிகிட்ருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் தான் இந்த வீட்டோட பையன், என்னோடய பையனே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி கோட்டீஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் மகா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் அனாமிகாவுக்கும் விஜய்க்கும் வந்து டிவோர்ஸ் கேஸ் கே கேன்சல் பண்ண சொல்லி ஹைகோர்ட்டில் வந்து மறுபடியும் கேஸ் கொடுத்துருக்காங்க. அத்தை இந்த விஷயம் வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், நான் அந்த வீட்டுக்கு வரப்போகிறேன்னு செய்தி கேட்டோடனே எல்லார் மனசுலையும் இடி விழுந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக சித்ரா இருந்துட்டு இந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும், ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்ற மாதிரி பிளான் போடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக சூர்யா இருந்துட்டு தைலம் எங்கே இருக்குன்னு சொல்லி தேடுறாங்க. நான் இவங்க யார்கிட்டயாவது போய் தைலம் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டால் அதுக்கு வரலாம் ரொம்ப பயந்து போயிடுவாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, தலை வேற ரொம்ப வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உட்காராங்க. மகா தைலத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சூர்யா ஷாக் ஆகுறாங்க. அதோட இன்னைக்கான episode முடிச்சிருக்கு.